Hi, it's Thursday morning. Thursday morning என்னோட day four o'clock start ஆச்சு. ஃபோர் ஓ கிளாக் என்றைக்குமே பால்கனிக்கு போய் வாஷ் பண்ணி விடுவோம் இல்லையா? இன்றைக்கி வாஷ் பண்ணி விட முடியாதுன்னு தெரியும். ஏன்னா கீழே வந்து லைட் செட்டிங் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, மேரேஜ் இல்லையா? ஸோ வாஷ் பண்ண தேவை கிடையாது, ஜஸ்ட் மாப் பண்ணிக்கலாம்னு மாப் பண்ணி முடிச்சாச்சு. மாப் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அப்புறம் பாத் எடுத்துகிட்டு தினசரி பூஜை செய்வோம் இல்லையா, அந்த பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் என்றைக்குமே மார்னிங் எந்திரிச்சிட்டா வேலையெல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும் நமக்கு. லேட் ஆனால் அந்த டேவே ஒரு லேசி, அதாவது காலையில் செய்கிற ஒரு வேலைக்கும் அதே வேலையை நம்ம மதியானம் டே செய்யும்போது ரொம்ப லாங் டே செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மார்னிங்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் இப்போ வேர் பண்ணிகிட்ருக்கிற சாரீ வந்து பிளெயின் சாரீ தான், பிளெயின் கா காதி காட்டன் சாரீ. இந்த பிளெயின் காதி காட்டன் சாரியோட நம்ம கலம்கரி ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு வேணும்னா கண்ணம்மாஸ் பொட்டிக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னுமே டீட்டெயில்ஸாக உங்களுக்கு அங்கே சொல்லியிருப்பாங்க. அதை தாண்டி பிளெயின் சாரீ இதில் மிரர் ஒர்க் இருக்குது. மிரர் ஒர்க் இல்லாமல் பிளெயின் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஎம் பண்ணுங்கள். எல்லா கலர்லேயும் நமக்கு பிளெயின் சாரீஸ் இருக்குது. நம்ம கலம்கரி ப்ளவுஸை வச்சு நம்ம அட்டாச் மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த சாரீலேயும் ப்ள பிளெயின் சாரீலேயும் இருக்குது, ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்குது. ஆனால் கலம்கரி ப்ளவுஸ் மேட்ச் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப அழகாக தெரியும். ஸோ நானுமே இன்றைக்கி இது வே இது வந்து ஆக்சுவலி இது என்னென்னா ஒரு ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சு இந்த சாரீ. ஆனால் பார்க்கும்போது இன்னுமே புதுசாக இருக்குது. இந்த சாரியும் சரி இந்த ப்ளவுஸும் சரி one year one and half years ஆகிடுச்சு. யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் பார்க்கவும் இன்னும் புதுசு போல தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ளைன் சாரீஸ் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி காலையில் ஒரு சிம்பிள் கோலத்தை போட்டாச்சு. சிம்பிள் கோலத்தை போட்டுட்டு என்னோடய டேவை நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம், முருகருக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். நாளைக்கு பங்குனி உத்திரம், முருகருக்கு மிகவும் உகந்த நாள் இல்லையா? ஸோ இந்த நாளில் தான் முருகர் தேவியானிக்கு கல்யாணம் ஆச்சுன்னும், சீதாராமனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னும், சிவன் பார்வதி சாமிக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸோ அது ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் நம்ம முருகருக்கு விரதம் இருக்கலாம். காலையிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வர விரதம் இருந்துட்டு ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். ரொம்பவே நல்ல நாள், மிஸ் பண்ணாதீங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே, முடிஞ்ச அளவு வேலையெல்லாம் மடமடன்னு முடிக்கணும்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த வேலையை நம்ம நம்மளோட வேலையை பார்க்கணும் இல்லையா? ஸோ நம் நம்ம வேலைன்னா நமக்கு சாரியில் எவ்வளோ எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குது, இன்றைக்கி எத்தனை சாரீ போகுது அதெல்லாம் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு முன்னாடியே தெரியாமல் ஹேர் கோம் பண்ணிட்டேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹேர் அப்படி கோம் பண்ணாலே சும்மா குளித்த உடனே சும்மா விட்டுட்டா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அது நம்ம சொன்ன மாதிரி கேட்டுக்கும். சப்போஸ் சீப்பு வச்சு நான் ஹேர் போட் ஹேருக்கு சீப்பு வச்சுட்டாலே ரொம்ப இந்த மாதிரி புஷ்ஷுன்னு ஆகிடும், கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ ஜஸ்ட் பின்னிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு என்னோடய டேவை நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். என்றைக்குமே பாசிட்டிவாக தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நம்மளால் முடியாதுன்றது ஒன்றுமே கிடையாது கிடையாதுங்க. நம்மளால் எல்லாமே முடியும். காலையில் மட்டும் எந்திரிச்சு உங்கள் ஒர்க்கை ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். எல்லாம் அந்த டேவே பாசிட்டிவாக போகும். உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். நம்மளை தவிர நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. நம்மளை நாம தான் மோட்டிவேட் பண்ணணும். ஸோ மேரேஜ்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, லேடிஸ்க்குனாலே மேரேஜ்னு சொல்லும்போது நம்ம ஜஸ்ட் என்ன போட்டுட்டு போகலான்னு போய் பார்ப்போம் இல்லையா, பிளான் பண்ணுவோம் இல்லையா. ஸோ இது ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின நெக்லஸ் தான். ஸோ அப்பப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன்னு சொல்லும்போது மட்டும் போட்டுட்டு அப்படியே வச்சுருவோம். கோல்டு கவரிங் தான், தௌசண்ட் ருபீஸோ என்னமோ போட்டு வாங்கினது. மெரூன் ஸ்டோன் இருக்கும், ரொம்பவே அழகாக இருந்துச்சு போட்டு பார்க்கும்போது. நெக்கு க்ளோஸாகவும் போட்டுக்கலாம், இல்லை லென்த்தியாகவும் போட்டு போட்டுக்கலாம். போட்டு பார்த்துட்டு சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சரி அடுத்த வேலைக்கு போயிடலாமேன்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து இருக்கிற திங்ஸை உங்களுக்கு சொல்கிறதுல தப்பு இல்லையா, ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு. நம்ம அப்போ விண்டோஸ் ஓப்பன் பண்ணி விடும்போது இதெல்லாம் வரும் இல்லையா, கொசெல்லாம் வரும் இல்லையா. ஸோ அதுக்காக நெட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட வெல்க்ரோவும் சேர்த்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான், ரொம்ப வேர்த்தாக இருந்துச்சு. டூ த்ரீ செட்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நமக்கு இதே மாதிரி த்ரீ செட்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ ஒரு ரூமில் த்ரீ விண்டோஸ் இருக்குன்னா த்ரீ விண்டோஸ்க்கு இது ஒரு செட் கரெக்டான மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு த்ரீ செட்ஸ் வந்துருச்சு, வெல்க்ரோவோடு வந்துருச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூ ஃபிஃப்டிக்கு ரொம்ப வேர்த்தானது தான். அதுக்கப்புறம் ஒரு ஆர்கானிக் ம டர்மரிக்கு நம்ம நாங்கள் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்துருச்சு வந்துருந்துச்சு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் weekly two or three days use பண்ணிக்கலாம். ரொம்பவே ரிசல்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வேலையை பார்த்துக்கலாமே. சாரியில் எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குது, இன்றைக்கி கொரியர் எவ்வளோ சென்ட் பண்ணி வைக்கணும், அந்த கணக்கெல்லாம் பார்க்கணும் இல்லையா. ஒரு ஃபைவ் சாரீஸ் இன்றைக்கி ஆர்டர் இருந்துச்சு. ஃபைவ் சாரீஸ் ஆர்டரு அது தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சாரீஸ் எல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லி அதை ஒரு வீடியோவாக போட்டுக்கலாமேன்னு சொல்லி தான் இதை எடுத்தது. நான் சொல்கிறது என்னென்னா, நம்மளை யாரும் மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை யூஸ் பண்ணி ஒரு குட்டி அமௌண்ட்டில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்கள் திறமையை ஃபஸ்ட்டு என்னென்னு கண்டுபிடிங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, முடங்கி இருக்காதீங்க. ஸோ இது பாருங்கள், க்ரீன் கலரில் பிளெயின் சாரீ தான். ஒரு மாதிரி கோல்டன் கலந்து இருக்கும் பிளெயின் சாரீ. இதோட நீங்கள் வேறு ப்ளவுஸ் அட்டாச் பண்ணியும் போட்டுக்கலாம் கான்ட்ராஸ்ட்டாக, இல்லை இதுலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. ஸோ அடுத்தது ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பல்லாக்கு சாரீ. ரொம்பவே அழகான சாரீ இது. இது ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதோட ப்ரைஸ். நம்மக்கிட்ட ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து பிரிக் ரெட்டில் இருக்குது. பிரிக் ரெட்டில் வரும்போது இந்த க்ரீன் கலரில் நமக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ரொம்பவே கான்ட்ராஸ்டாக அழகான சாரீஸ். இன்னொரு கலர் என்னென்னா நெகாப்பழ கலர் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ இது ரெண்டுலேயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாரீஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட்ஸ் ஆன் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது நெகாப்பழ கலர். நம்ம ஒரு மேரேஜுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அழகாக வேர் பண்ணிக்கலாம், கான்ட்ராஸ்டாக இருக்கும். இதுக்குமே அதே க்ரீன் காம்பினேஷன் தான் இருக்குது. இப்போ வச்சு பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே அழகாக இருக்குது. ஒன்று பிரிக் ரெட்டு, இன்னொன்று நெகாப்பழ கலர். ரெண்டு கலருக்குமே கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. இது வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே கலரில் தான் இருக்க போகுது. ஒரு சிலர் பெரிய பொட்டிக் பற்றி சொல்லியிருந்தாங்க, இந்த பொட்டிக்கில் இப்படி செய்கிறாங்க, அந்த பொட்டிக்கில் அப்படி செய்கிறாங்க, கொடுக்குற மாதிரி, அதாவது வீடியோவில் காட்டுற மாதிரி சாரீ கிடையாது, வீடியோவில் காட்டுற சாரீ ஒன்றாவும் வரும்போது குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பொட்டிக்ஸ் நேமையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நாம் எப்படி காட்டுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கிடையாது. நம்ம பல்காக எடுக்கும்போது எங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கிது. ஸோ நீங்கள் எங்களை நம்பி வாங்கலாம். ஸோ இது நெக்ஸ்ட் வந்து வைர ஊசி சாரீ. வைர ஊசியில் இந்த கலரில் நிறைய பேர் கேட்டு ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் வாங்கி அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மறுபடியும் கேட்டிருந்தாங்க, அதுக்காக ஸ்டாக் எடுத்திருந்தோம். இதே கலரில் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வைர ஊசியில் இந்த டைம் வந்து ஒரு டூ கலர்ஸ் எடுத்திருந்தோம். இந்த கலர் வந்து ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோலலாம் காட்டியிருப்பேன், அதுக்கு தேவையான அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கலர் வந்து பாருங்கள், லைட்டாக. ஸோ அடுத்த கலர் க்ரீம் கலரில் ஊதா கலரில் பார்டர் வந்துடுது. ரொம்பவே அழகான சாரீ இது. பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இது ரெண்டுமே வைர ஊசி சாரீஸ் தான். எதுவுமே ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஷே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், நாங்கள் சென்ட் பண்ணி வைக்கிறோம். இம்மீடியட்டாக நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். ரொம்பவே அழகான சாரீ ரெண்டுமே. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஊதா கலரில் எவ்வளோ பார்டர் அழகாக இருக்குது, எலகண்ட்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட என்ன சாரீ அவைலபிளாக இருக்குன்னா ஒரு ஒயிட் கலர் சாரீ அவைலபிளாக இருக்குது. அந்த ஒயிட் கலர் சாரியில் சாரியில் பார்டர் மட்டும் பிங்க் கலரில் இருக்குது. மற்றபடி சாரீ ஃபுல்லாக என்ன இருக்குன்னா டாட் டாட்டாக இருக்குது. ப்ளவுஸுமே பிங்க் கலரில் வராது, அதே ஒயிட் கலரில் அந்த டாட் வச்ச மாதிரி தான் நமக்கு சாரீ ப்ளவுஸ் வரும். ஸோ இந்த கலர்ஸ்லலாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம். குவாலிட்டியில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், காம்ப்ரமைஸ் கிடையாது. ஜஸ்ட் இதுவுமே எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள்.
இன்னுமே நீங்கள் இன்ஸ்டா பேஜில் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்ணம்மாஸ் பொட்டிக்னு இருக்கும். அதே மாதிரி யூடியூப்லேயுமே கண்ணம்மாஸ் பொட்டிக்குன்னு சொல்லி யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது. அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கே இன்னுமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க, எது எதுக்கு என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பேக்கிங் வந்து ஒரு ஃபைவ் சாரீஸ் இன்றைக்கி போக போகுது. ஸோ அதெல்லாம் ஹாப்பியாக பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைவ் சாரீஸ் போகுதுன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி. நம்மளும் ஒரு ஒரு குட்டி தொழில் செஞ்சு நம்மளாலேயும் ஒரு பிஸ்னஸ் ஒரு ஒரு ஃபைவ் சாரீஸ் டெய்லி நம்மளையும் நம்பி வாங்குறாங்களே, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கிடையாதுன்னு தெரியும், வாங்கினவங்க வாங்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டைமில் நான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களை நம்பி வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பாசிட்டிவாக இந்த டேயை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு காஃபி எடுத்துக்கிட்டேன். காஃபி இல்லாமல் என்னால் முடியவே முடியாது. வேலைக்கு முன்னாடியும் சரி, வேலையை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமும் சரி. வாழ்க வளம்.